ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான instant dosa ready. Friends, dosa மாவு தீர்ந்துவிட்டால் நாம் உடனடியாக செய்யக்கூடிய தோசைக்கு தேவையான பொருட்களை பார்த்து விடுவோம். ஒரு கப் ரவை, முக்கால் கப் அரிசி மாவு, கால் கப் தயிர், ஸ்பூன் ஜீனி. நாம் உடனடியாக செய்வதால் ஜீனி சேர்த்தோம் என்றால் தோசை பொன்னிறமாக வரும். தேவையான அளவு தூள் உப்பு. ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஒரு கப் ரவையை மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு முறை பொடித்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரவையை ஒரு முறை பொடித்து எடுத்த பின் அரிசி மாவை சேர்த்து விடலாம். அரிசி மாவு சேர்த்த பின் தேவையான அளவு தூள் உப்பு, ஒரு ஸ்பூன் ஜீனி சேர்த்து விடலாம். நாம் சிறிதளவு தண்ணீர் சேர்த்து நன்றாக அரைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு ஃபைன் பேஸ்டாக அரைத்த பின் தயிர் சேர்த்து ஒரு முறை அடித்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், தயிர் சேர்த்து இந்த அளவு ஃபைன் பேஸ்டாக அரைத்த பின் வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். நாம் இதனுடன் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து விடலாம். மிக்சி ஜாரில் அரை டம்ளர் தண்ணீர் சேர்த்து மாவுடன் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு பதமாக இருந்தால் சரியாக வரும். இந்த அளவு தோசை மாவு பதம் இருந்தால் நமக்கு தோசை அருமையாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்ஸ்டன்ட் தோசையுடன் சாப்பிடுவதற்கு தேங்காய் புளி சட்னி மிக அருமையாக இருக்கும். இரண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி விடலாம். எண்ணெய் காயவும் இரண்டு ஸ்பூன் உளுந்து சேர்த்து விடலாம். உளுந்து நன்றாக சிவந்து வரவும் மூன்று காய்ந்த மிளகாய் சேர்த்து விடலாம். ஐந்து பூண்டு சேர்த்து விடலாம். நாம் பூண்டு சேர்த்து செய்வதால் மிக மணமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், பூண்டு இந்த அளவு வதங்கவும் கருவேப்பிலை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இதனுடன் சிறிதளவு புளி சேர்த்து விடலாம். நாம் புளி சேர்த்து வதக்கி செய்வதால் சட்னி மிக சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், புளி இந்த அளவு வதங்கிய பின் சிறிதளவு தேங்காய் சேர்த்து விடலாம். நாம் தேங்காய் சில்லை நறுக்கி சேர்த்து விடலாம். தேங்காய் சேர்த்து இரண்டு நிமிடம் வதக்கிய பின் ஒரு கைப்பிடி அளவு பொரிக்கடலை சேர்த்து விடலாம். நாம் சட்னிக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு தேங்காய் நன்றாக வதங்கி வரவும் அரை கப் பொரிக்கடலை சேர்த்து அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். நன்றாக ஆறவும் சிறிது தண்ணீர் ஊற்றி அரைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கெட்டியாக நாம் அரைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்ஸ்டன்ட் தோசைக்கு அருமையான தேங்காய் புளி சட்னி ரெடி. நாம் இதை தாளிக்க தேவையில்லை, இப்படியே சாப்பிட்டாலே அருமையாக இருக்கும். தோசை சட்டி நன்றாக காயவும் நாம் தோசை ஊற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு மெலிதாக ஊற்றினால் அருமையாக இருக்கும். ஒரு நிமிடம் வெந்து வரவும் எண்ணெய் ஊற்றிவிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஜீனி சேர்த்து அரைத்ததால் தோசை பொன்னிறமாக வந்துவிடும். நார்மல் தோசை போலவே மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், தோசை அருமையாக ரெடி. நாம் எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான instant dosa ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்ஸ்டன்ட் தோசைக்கு சைட் டிஷ்ஷாக தேங்காய் புளி சட்னி வைத்து சாப்பிட்டால் மிக அருமையாக இருக்கும். பொதுவாக குழந்தைகளுக்கு இட்லியை விட தோசை தான் அதிகம் பிடிக்கும். நாம் தோசை மாவு தீர்ந்து விட்டால் உடனடியாக ரவை அரிசி மாவை வைத்து இப்படி செய்து கொடுத்தோம் என்றால் நார்மல் தோசை சுவையிலே மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான இன்ஸ்டன்ட் தோசையை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.